Three, two, one.
திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம். எம்பெருமான் என்றேனோ பட்டர்பிரானை போலே. திருக்கோளூர் பெண்பிள்ளை கதை சொல்ல ஆரம்பித்தாள். ராமானுஜரும் அவரது சீடர்களும் அந்த கதையை சொல் என்றார்கள். ராமானுஜருடன் சேர்ந்து நாமும் அந்த கதையை கேட்போமா? திருக்கோளூர் பெண் பிள்ளை கதையை தொடர்ந்தாள். சுவாமி, திருமாலின் அவதாரங்களுள் முதன்மையான மச்சவதாரத்தினை பாண்டியர்கள் தமது சின்னமாக கொடியில் பொறித்து மதுரையில் அவர்களின் நல்லாட்சி நடத்தி வந்த நேரம் அது. மதுரையை ஆண்ட மன்னன் வல்லபதேவன் ஓரிரவு மாறு வேடத்தில் நகர்வலம் வந்து கொண்டிருந்தான். இந்த மன்னன்லாம் இரவு நேரத்துல மாறு வேடத்துல நகர்வலம் வருவது வழக்கம். இந்த வல்லப்ப தேவனும் அந்த மாதிரி ஒரு இரவு மாறு வேடத்தில் நகர்வலம் வந்து கொண்டிருந்தார். மன்னன் நடந்து வந்த அந்த வீதியில் ஒரு வீட்டு திண்ணையில் ஒரு பெரியவர் உறங்குவதற்கு முன் இறை வழிபாடு செய்வதை கண்டான் மன்னன். என்னடா இது, தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பெரியவர் வந்து இறைவனை நினைச்சு துதி பண்றாரே, இறைவரை இறைவனை வணங்குகிறாரே என்று மன்னன் அந்த பெரியவரை பற்றி விசாரித்தார். அவர் தாம் காசியில் இருந்து தீர்த்த யாத்திரையாக இங்கு வந்துள்ளதாக கூறினார் மன்னனிடம். அவரிடம் சிறிது நேரம் உரையாடி விட்டு தனக்கு ஒரு நல்ல அறிவுரை கூறுமாறு கேட்டான் மன்னன். உடனே அந்த பெரியவர் சொன்னார், இரவுக்கு வேண்டியதை பகலிலும், மழை காலத்துக்கு வேண்டியதை கோடையிலும், முதி முதுமைக்கு வேண்டியதை இளமையிலும், மறுமைக்கு வேண்டியதை இம்மையிலும் பெற ஒருவன் முயல வேண்டும் என்றார் அந்த பெரியவர். இதுவே நான் உனக்கு தரும் அறிவுரை என்று சொன்னார். அந்த பெரியவர் சொன்னது தத்துவம் மிகுந்த பாடலாக சொன்னார்.
மன்னன் அதை கேட்டு பிறகு மன்னன் அவரை வணங்கி மன்னர் தன்னுடைய அரண்மனைக்கு வந்து சேர்ந்தான். அந்த பெரியவர் சொன்னது முதல் மூன்றும் புரிந்தது. இரவுக்கு வேண்டியதை பகலிலும், மழை காலத்துக்கு வேண்டியதை கோடையிலும், முதுமைக்கு வேண்டியதை இளமையிலும் சொன்னது தெரிஞ்சது. ஆனா மறுமைக்கு வேண்டியதை இம்மையிலும் பெற ஒருவன் முயல வேண்டும் அப்படின்னு சொன்னதுதான் புரியல மன்னனுக்கு. மறுமைக்கு தேவையான மோட்சத்தை எப்படி இம்மையிலேயே சேர்ப்பது? மோட்சத்தை நிச்சயமாக அளிக்கக்கூடிய தெய்வம் யார் என்பது கேள்வியாக இருந்தது மன்னனுக்கு. ஸ்ரீ வல்லப்ப தேவ பாண்டிய மன்னனுக்கு யார் பரபிரம்மம் என்கிற சந்தேகம் இருந்தது. அரசவை வித்வான்களிடம் கேட்டறியலாம் என வித்வான்களை அழைத்தார். அப்பொழுது அரசவை புரோகிதர் செல்வ நம்பியிடம் பரபிரம்மம் யார் என அறிவது எப்படி என்று கேட்டான் மன்னன். அந்த புரோகிதர் மன்னனிடம் ஒரு மூங்கிலை கொடுத்து அதன் உச்சியில் பொற்காசுகளை மூட்டையாக கட்டி வையுங்கள், வித்வான்களை அழைத்து அவர்களை இந்த கேள்வியை கேளுங்கள், அவர்கள் யாரை பரபிரம்மம் என்று கூறுகிறார்களோ அப்போது அந்த பொற்கிழி, பொற்காசுகள் கட்டி வைத்த அந்த பொற்கிழி தாழ்ந்து அவர் கையில் வந்து சேரும். அப்படி தாழ்ந்தால் அவரே பரபிரம்மம் என நீங்கள் அறிந்து கொள்ளலாம் என்றார் அந்த புரோகிதர். மறுநாள் முழு முதற் கடவுள் யார் என வினவி அதற்கு தன் மனம் ஏற்கும் வகையில் விடை கூறுவோர்க்கு பொற்கிழியும் பரிசளிப்பதாய் கூறி மன்னனும் அவ்வாறே சபையில் பொற்கிழியை கட்டி வைத்தான் மூங்கிலில். அநேக வித்வான்களும் வேத விற்பனர்களும் வந்து அவரவர்கள் வணங்கும் தெய்வம்தான் பரபிரம்மம் என வாதிட்டனர். ஆனால் பொற்கிழி தாழவில்லை. மன்னனின் ஐயமும் தீரவில்லை. மன்னனின் அரசவையில் யாருக்கும் இதற்கான விடையும் தெரியவில்லை. அரசவைக்கு வந்தவர்கள் ஒவ்வொருவரும் பலவிதமாக மன்னனின் கேள்விக்கு பதில் கூறினாலும் மன்னனின் சந்தேகத்திற்கு விளக்கமும் மனதிற்கு அமைதியும் இல்லாமல் போனது.
நாட்கள் பல சென்றன. தன் கேள்விக்கு தகுந்த பதில் கூறி தன்னை நல்வழியில் அழைத்துச் செல்லும் ஒரு அறிஞரை அனுப்புமாறு கூடல் அழகனிடமும் ஆலயத்தில் சென்று இறைவனை வணங்கி வேண்டினான் மன்னன். ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆனி மாத சுக்லபட்சம் ஏகாதசி கூடிய சுவாதி நட்சத்திரத்தில் கருடரின் அம்சமாக அந்தணர் குலத்தில் முகுந்தாச்சாரியாருக்கும் புதுமை அம்மையாருக்கும் மகனாக திரு அவதாரம் செய்தவர்தான் சுவாமி பெரியாழ்வார். இவருக்கு முதலில் பெற்றோர்கள் வைத்த பெயர் விஷ்ணு சித்தர். இவர் வளர்ந்து நந்தவனம் அமைத்து பூச்செடிகளை பயிரிட்டு அதிலிருந்து வரும் பூக்களை பறித்து மாலையாக தொடுத்து வடபெருங்கோயிலுடையானுக்கு சமர்ப்பித்துக் கொண்டிருந்தார். யாரு? பெரியாழ்வார் பூக்களை தொடுத்து மா மாலையாக அந்த வடபெருங்கோயிலுடையானுக்கு சமர்ப்பித்துக் கொண்டிருந்தார். விஷ்ணு சித்தர் பெருமையை உலகம் அறிய இதுவே உகந்த தருணம் என்பதை அறிந்த நாராயணன் அவருடைய பெருமையை, விஷ்ணு சித்தரோட பெருமை உலகமே அறியணும்ட்டு நினைச்சார் ஸ்ரீமன் நாராயணன். விஷ்ணு சித்தரின் கனவில் தோன்றி வல்லப தேவ மன்னனின் அரசவைக்கு சென்று நான் தான் பரபிரம்மம் என அறிவித்து விட்டு வாரும் என்றார். யாரு? ஸ்ரீமன் நாராயணன் விஷ்ணு சித்தரோட கனவுல தோன்றி இதை சொல்றார். ஆனா விஷ்ணு சித்தர் சொல்றார், நான் வேதம் வேதம் படித்தவன் அல்ல, பூமாலை தொடுத்து புஷ்ப கைங்கரியம் செய்பவன், வேறொன்றும் எனக்கு தெரியாதே என்று பகவானிடம் கூறினார் விஷ்ணு சித்தர். அதற்கு அவர், என் அடியாராகிய உமக்கு ஓதாதுணரும் தன்மையை அளித்துள்ளேன், கவலையின்றி என் அருளை முதலாய் கொண்டு பாண்டியன் சபைக்கு செல்லும் என்றார் ஸ்ரீமன் நாராயணன். பகவான் விஷ்ணு சித்தரிடம், நீர் அங்கு செல்லும், நானே உன்னுள்ளிருந்து பேசுகிறேன் என கூறி மறைந்தார். விஷ்ணு சித்தர் உறக்கம் கலைந்து விடிந்ததும் மதுரைக்கு செல்ல தயாரானார். அங்கிருந்த அந்தணர்கள், எதற்காக மதுரை செல்கிறாய் என கேட்டனர் விஷ்ணு சித்தரை. விவரத்தை சொன்னார் விஷ்ணு சித்தர். நீரோ புஷ்ப கைங்கரியம் செய்கிறீர், உமக்கு என்ன தெரியும் என கேட்டனர் அவர்கள். எம்பெருமான் எனக்குள்ளிருந்து பேசுவதாக கூறியுள்ளான் என்று சொன்னார் விஷ்ணு சித்தர்.
விஷ்ணு சித்தர் வல்லப தேவ மன்னன் சபைக்கு வந்து சேர்ந்தார். சபையில் அநேக வித்வான்கள் நிறைந்திருந்தனர். விஷ்ணு சித்தரை பார்த்து, எங்களாலேயே நிரூபிக்க இயலாத விஷயத்தை இவரா நிரூபிப்பார் என்று ஏளனமாக பேசினர். இவரை சபையிலிருந்து வெளியே அனுப்பி வையுங்கள் என்று முறையிட்டனர். உடனே மன்னன், கடவுள் சித்தம் எதுவோ அதுவே சித்தப்படிதான் நடக்கும், பார்க்கலாம் என்றான் அந்த மன்னன். விஷ்ணு சித்தர் சபையில் வடபெருங்கோயிலான எம்பெருமானை வணங்கி அவனை மனதுக்குள் நிலைநிறுத்தி உருகி நின்றார். பகவான் அவருக்குள்ளிருந்து பேசலானார். அனைத்து வேதங்களும் புராணங்களும் இதிகாசங்களையும் கூறி எல்லாவற்றுக்கும் ஸ்ரீமன் நாராயணன் ஒருவனே, அவனே பரபிரம்மம் என கூறி முடித்தார். யாரு? ஸ்ரீமன் நாராயணன் பெரியாழ்வாருக்குள்ள இருந்து பேச ஆரம்பிச்சார். பொற்கிழிக்கு ஆசைப்படாத விஷ்ணு சித்தர் நாராயணனின் வார்த்தைகளை தமக்கிட்ட ஆணையாக ஏற்று மன்னனிடம் பக்தி செய்வதே மறுமைக்கு பயன் தரும், அதற்கு சரணாகதி தர்மமே ஒரே வழி என்ற தத்துவத்தை பாண்டியன் சபையில் நிலைநாட்டினார். அரச சபையில் எல்லோரும் அமைதியாக இருந்தார்கள். அப்போது கம்பத்தில் கட்டப்பட்டிருந்த பொற்கிழி தானாக அவர் முன்னே தாழ வளைந்தது. தாழ்ந்து வந்த பொற்கிழியை எடுத்து கொண்டார் விஷ்ணு சித்தர். மன்னன் மகிழ்ச்சி அடைந்தார். மேலும் விஷ்ணு சித்தர் அவர்களை தன் பட்டத்து யானை மேல் ஏற்றி குடை, கொடி, சாமரம், ஆலவட்டம் ஆகியவற்றின் மூலம் மரியாதைகள் செய்து வாத்திய கோஷங்களுடன் மதுரையை வலம் வரச் செய்தான் மன்னன். செயற்கரிய செயலை செய்த தன் மகனுக்கு நடக்கும் பாராட்டு விழாவினை காண தந்தையானவர் எவ்வாறு பெருமிதத்துடன் வருவாரோ அதுபோல விஷ்ணு சித்தர் யானை மீது வரும் ஊர்வலம் வரும் அழகை காண பகவான் தன் பிள்ளையின் பெருமையை உலகம் கொண்டாடுவதை நேரில் காணவும் விரும்பி தாயை போல் பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணன் பெரிய பிராட்டியுடன் பெரிய திருவடியான கருடன் மேல் அமர்ந்த திருக்கோலத்தில் வானில் தோன்றினார். யார் இந்த மாதிரி யானை மேல வர தன்னுடைய பக்தன் அவன் மகனா நினைச்சு அவருக்கு காட்சி தரணும்ட்டு ஸ்ரீமன் நாராயணனும் பெரிய பிராட்டியும் கருடன் மேல் அமர்ந்த திருக்கோலத்தில் வானில் தோன்றினர்.
உடனே அந்த பெரியாழ்வார், இந்த கலிகாலத்தில் பகவான் பலர் அறியுமாறு வந்துள்ளானே, அவனுக்கு என்ன நேரிடுமோ என பதறி போனார். அவனுக்கு கண் திருஷ்டி ஏற்படாமல் இருக்க யானை மீது இருந்த மணிகளை தாளமாக கொண்டு பல்லாண்டு பாடினார் பெரியாழ்வார். கருட வாகனத்தில் தோன்றிய ஸ்ரீமன் நாராயணன் அழகில் மயங்கிய பெரியாழ்வார் மக்களின் திருஷ்டியை பெருமாளுக்கு தீங்கு செய்துவிடக் கூடாது என்பதற்காக மேலும் திருப்பல்லாண்டு பாசுரத்தை பாடி என்னல் எம்பெருமான் என்று ஸ்ரீமன் நாராயணனை பணிவுடன் பக்தியுடன் அழைத்தார். விஷ்ணு சித்தரின் பக்தியை கண்ட மன்னன் மகிழ்ந்து விஷ்ணு சித்தருக்கு பட்டர்பிரான் என்ற திருநாமத்தை இட்டான். பட்டர்பிரானுக்கு நிறைய பொன்னும் பொருளும் கொடுத்து பல்லக்கில் அனுப்பி வைத்தான் மன்னன். பட்டர்பிரான் அனைத்து செல்வங்களையும் வடபெருங்கோயிலுடையானுக்கே செலவிட்டார். அவரின் அருளாலே அவரின் அருளால் அல்லவோ எனக்கு பேறு கிட்டியது என அடக்கத்துடன் வாழ்ந்து வந்தார் விஷ்ணு சித்தர். நாமும் பெரியாழ்வாரை போல பிரதிபலன் எதிர்பாராமல் பகவானுக்கு தொண்டு செய்து வாழ்வோமாக. திருக்கோளூர் பெண் பிள்ளை சுவாமி ராமானுஜரிடம், பெரியாழ்வார் போல என் பிறப்பின் உண்மையை அறிந்து பெருமானை அவ்வாறு அழைத்தேனோ என்று வினவுகிறார். அல்லது வைத்தியமாநிதி பெருமாளுக்கு தொண்டுகள் ஏதேனும் செய்தேனோ? இல்லையே. அவனுக்கு கண் திருஷ்டி பட்டு விடுமே என எண்ணினானா எண்ணினேனா? இல்லையே. எனவே இவ்வூரில் வாழ தகுதியற்ற நான் புறப்படுகிறேன் என்றாள் திருக்கோளூர் பெண் பிள்ளை. என்னம்மா அதற்குள் கிளம்புகிறேன் என்கிறாய்? மேலும் அந்த சுட்டி பெண் ஆராய்ந்து விட்டேனோ திருமழிசை ஆழ்வாரை போலே. இது என்னம்மா இன்னொரு கதையா? உனக்கு நிறைய கதைகள் தெரியும் போல இருக்கிறதே என்று சிரித்து கொண்டே சொன்னார் ராமானுஜர். சரி, அந்த கதையை சொல் என்றார். ராமானுஜருடன் சேர்ந்து நாளை அந்த கதையை கேட்போமா? திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம் தொடரும். அன்புடன் எம் தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.